Trump வெற்றி உலகம் முழுவதும் எல்லோருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. இந்த பூமி கோளத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரம்ப்பால் பாதிக்கப்படத்தான் போகிறான். இதுதான் உண்மை. இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள், Bjp ஆதரவாளர்கள் ஏதோ தங்களுக்கு நன்மை வந்துவிட்டது, Modi யோட வலதுகரம் வந்து மீண்டும் வலுப்பெற்று விட்டதுலாம் தப்பாக நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மனித உரிமை மீறல்கள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், இந்த விஷயத்துலலாம் வந்து பைடன் இருக்கும்போது இந்தியாவுக்கு எதிராக கிளர்ந்த குரல், கிளர்ந்து எழும்பிய குரல்கள் இனிமேல் Modi க்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அத்தகைய சம்பவங்கள் நடக்கும்போது கிளர்ந்து எழாது. இப்போ என்ன சொல்கிறாங்க, கிரீன் கார்டுக்கு இப்போ அப்ளை பண்ணால் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த இன்டர்வியூ பண்ணுவோம், நூறு வருஷம் காத்திருக்கணுமா?
நூறு வருஷம்.
நூறு வருஷம். பன்னூன் கேஸ் மாதிரியான விஷயங்கள்ல Modi கன கவர்மெண்ட்டும் காவி கனவான்களும் கனவு கண்டு கொண்டிருப்பது போல மோ ட்ரம்ப் ஒன்றும் இந்தியாவை காப்பாற்ற மாட்டார். ஒருவேளை அவர் அப்படி காப்பாற்றினால் அதற்கு மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்க வேண்டியிருக்கும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்து முடிஞ்சு முடிவுகள்லாம் வந்துருச்சு. இன்னமும் வந்து அந்த கொண்டாட்டங்கள் ஓய்ந்த பாடு இல்லை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமெரிக்கர்கள் கொண்டாடினா பரவாயில்ல, அமெரிக்கர்களை விட அதிகமாக இந்தியர்கள் கொண்டாடுறதா பார்க்க முடியுது. இந்திய கோயில்களில் பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள்லாம் நடந்தது. தேர்தலுக்கு முன்னாடி நடந்துச்சு, தேர்தல் வெற்றிக்கு பிறகு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்க தேர்தலில் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறதா பேசலாம். ட்ரம்ப்புடைய வெற்றி இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ட்ரம்ப் வெற்றி உலகம் முழுவதும் எல்லோருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. இந்த பூமி கோளத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரம்ப்பால் பாதிக்கப்படத்தான் போகிறான். இதுதான் உண்மை. ஏன்னா அமெரிக்காவோட வல்லாண்மை தான் இன்னைக்கு உலகின் முக்கியமான பொருளாதார முடிவுகள் எடுப்பதற்கு காரணியாக அமைந்திருக்கிறது. அப்புறம் போர் போன்ற விஷயங்களில் வந்து அமெரிக்காவோட தலையீடு இல்லாமல் பெரிய யுத்தங்கள் எதுவும் நடக்கிறதும் கிடையாது. பருவநிலை மாறுபாட்டுக்கு வந்து இப்போ நம்முடைய ட்ரம்ப் வந்து எதிரானவர். அவர் வந்து குளோபல் வார்மிங்கே டினை பண்ணுறாரு. இந்த மாதிரியான ஒரு அறிவு மேதாவி அவர். ஸோ பாரிஸ் கன்வென்ஷன்லேருந்து வெளியில் போனார். அடுத்த வாரம் காப் டுவெண்ட்டி நைன் மாநாடு, அதாவது வந்து புவி வெப்பமயமாதலை தடுப்பதற்கான மாநாட்டில் அவர் கலந்து கொள்வதே கடினமானது என்று கருதப்படுகிறது. ஆகவே இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மண் அது எடுக்க போகிறாரு.
இல்லை, ஜனவரியில் தான் அவர் வந்து சார்ஜ் எடுக்க போகிறாங்கிறது
பட் இப்போ இந்த ரெண்டு மாதத்துலேருந்தே முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்கிறபடி தான் நடப்பாங்க. இது இந்த பீரியட் பைடனுக்கு ஒரு ஜஸ்ட் லேம் டக் பிரசிடென்ட் தான். ஸோ அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய சூழலில் இப்போ ட்ரம்ப்போட வருகை என்பது சர்வதேச அளவில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. கவலை அடைந்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பாதிப்புகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள், Bjp ஆதரவாளர்கள் ஏதோ தங்களுக்கு நன்மை வந்துவிட்டது, Modi யோட வலதுகரம் வந்து மீண்டும் வலுப்பெற்று விட்டதுலாம் தப்பாக நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இல்லை சொன்னப்போனால் இந்த Modi கவர்மெண்ட்டோட கடந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் அமெரிக்கா வந்து கடுமையாக எழுந்திருக்கிறது என்பதுதான் ட்ரம்ப்போட கொள் கே கேள்வியே. சமயத்தில் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது கூட இந்தியா வந்து டேரிஃப் கிங்கு, இந்தியா வந்து அதிகமாக நம்ம பொருளுக்கு வரி விதிக்குது, நம்ம இந்திய பொருளுக்கு வரி விதிக்கணும்லாம் பேசினவர். இந்த ஹார்லி டேவிட்சன் பைக் விஷயத்தில் இந்தியா அதிகமாக டேக்ஸ் போடும்போது அதை எதிர்த்து ஒரு தனியார் நிறுவனத்துக்காக குரல் கொடுத்தவர் ட்ரம்ப். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய காவி கனவான்கள், Rss காரர்கள், Bjp பக்தர்கள் நினைப்பது மாதிரி ட்ரம்ப்போட வருகை இந்தியாவுக்கு நன்மை என்று நினைப்பது அபத்தமானது. Modi அரசுக்கு பெரியதொரு சவால் காத்திருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன்.
இதில் வந்து நீங்கள் சொன்னீங்க சர்வதேச அளவில் எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை அப்படின்னு. இன்னைக்கு வந்து பேப்பரில் வந்து ரெண்டு நியூஸ். புட்டின் வந்து ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து தீரமிக்கவர் அப்படின்னு ட்ரம்புக்கு ஒரு புகழாரம் சூட்டிட்டு புதிய நட்புகளுக்கு நான் வந்து ஆவலாக காத்திருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். இந்த பக்கம் இந்தியாவுக்கு சூப்பர் பவருக்கான தகுதி இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்றார். இங்கே இந்தியாவும் வந்து அமெரிக்காவுடனான நட்புறவு புதிய தொடர்புகளுக்கு புதிய முயற்சிகளுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லப்படுது. ஸோ இந்தியா வந்து எப்பொழுதுமே either pro U S or pro Russia அப்படிங்கிற டைலமாக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும்போது இப்போ ரஷ்யாவும் அமெரிக்காவுமே ஒரு உடன்பாடுக்கு வராங்க, நட்புக்குள்ளே வராங்க, அவங்க இந்தியாவை பேக் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு பாசிட்டிவ் டோன் தானே.
இல்லை இல்லை அப்படிலாம் பேக் பண்ண மாட்டாங்க. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் இந்தியாவை பேக் பண்ண மாட்டாங்க. அவனுக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது அவங்க ரெண்டு பேருக்கும். இன்னொரு விஷயம் வந்து ட்ரம்ப் பதவியிலேருந்து விலகினும் போது இருந்த சர்வதேச சூழ்நிலைக்கும் இப்போத்துக்கும் நான்கு ஆண்டுகளில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. அதில் குறிப்பான வேறுபாடு என்னென்னா, அப்போ ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு இந்த அளவு வந்து ஒரு வலுவாக இல்லா இல்லாமல் இருந்தது. இப்போ கடந்த ரெண்டு ஆண்டுகளில் குறிப்பாக கொரோனாக்கு முந்தின காலகட்டத்தில் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு மிக வலுவானதாக மாறி இருக்கிறது. அது அமெரிக்கர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது. அதில் ஜனநாயக கட்சி பைடன் இருக்கும்போது அதை வந்து அவங்க வந்து மென்மையாக ஹேண்டில் பண்ணாங்க, டிப்ளமேட்டிக்காக தான் ஹேண்டில் பண்ணாங்க. ட்ரம்ப் வந்து அதை மூர்க்கத்தனமாக ஹேண்டில் பண்ணுவார். சீனா ரஷ்யா உறவை அவர் விரும்ப மாட்டார். சீனாவுக்கு எதிராக இந்தியாவை வந்து கவுண்டர் பேலன்ஸாக அவர் புஷ் பண்ண பார்ப்பார். Modi கவர்மெண்ட் அதை விரும்பும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே Modi கவர்மெண்ட்டாலையும் புஷ்ஷோட இவர் ட்ரம்ப்போட அபிலாஷைகளை, எக்ஸ்பெக்டேஷன்ஸை திருப்திப்படுத்த முடியாது. அதனால் வந்து ரஷ்யாவும் சைனாவும் ஒன்று சேரும்போது நமக்கு தானே லாபம்ன்ற, முதல்ல ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்தால் நமக்கு தானே லாபம்ன்ற கருத்து தவறானது. ஒன்று சேரலவங்க கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், நிறையாவே பிரச்சனை இருக்கும். அப்படியே பிரச்சனை இல்லாமல் ஒன்று சேர்ந்தாலும் மூன்றாம் உலக நாட்டில் அவனுக்கு ரெண்டு பேருக்கு நண்பன் தானேன்னு ஒருத்தனெல்லாம் விட மாட்டாங்க. எனக்கு என்ன மோ ட்ரம்ப்போட பாலிசி எனக்கு என்ன, அதனால தான் நான் எல்லா எங்கேயும் போகிற தொடங்க மாட்டேன், போகிற நிறுத்துவேன்றாரு. நேட்டோலேருந்து வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக இத்தகையது ஒரு மெர்கூரியல் கேரக்டர்னு அடுத்த நிமிஷம் என்ன செய்வார்னு தெரியாத ஒரு அன்பிரடிக்டபிள் கேரக்டரை பிரசிடெண்ட்டாக அதிபராக தேர்ந்தெடுத்தது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்திற்கே பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்த போகுது. அப்படியே டூம்ஸ்டே ப்ரெடிக்ஷன் எல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் நிச்சயமாக வந்து பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா வந்து ட்ரம்ப்போட புத்தி அந்த மாதிரி. இங்கே இருக்கக்கூடிய வலதுசாரிகள், Bjp ஆதரவாளர்கள், ட்ரம்ப் வந்ததால் நமக்கு ரொம்ப பெரிய லாபம், நமக்கு வந்து பாகிஸ்தானை வந்து ட்ரம்ப் க்ரஷ் பண்ணுவார் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
நீங்கள் நினைப்பது போல ட்ரம்ப் ஒன்றும் Modi க்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு Modi அடுத்த தடவை வெற்றி பெறுவதற்கெல்லாம் உதவ மாட்டார். அவருக்கு தனக்கு என்ன லாபம் என்று மட்டும்தான் Modi ட்ரம்ப் பார்ப்பார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே Bjp Rss காரர்களுடைய காவி கனவான்களின் இந்த குத்தாட்டம் என்பது, ட்ரம்ப் வெற்றிக்கு பிந்தைய குத்தாட்டம் என்பது பொருளற்றது, மூடத்தனமானது.
பைடனுடைய அந்த நான்காண்டு காலத்தில் வந்து இந்தியாவில் பிரச்சனை நடக்கும் போதெல்லாம் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இல்லை, ப்ரெஸ் ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. ரிப்போர்ட்ஸ் வந்து வெளிப்படையாக வந்து வச்சாங்க. இன்னும் சொல்ல போனால் ஜி டுவெண்ட்டிக்கு வந்து முடிச்சுட்டு போகும்போது அங்கே அவங்களோட எக்ஸ்டர்னல் மினிஸ்டர்ஸ் வந்து ஓப்பனாக வந்து அதை பேசவே செஞ்சாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆனால் ட்ரம்ப்போட பீரியடில் அப்பயும் இந்தியா வந்து ஒரு நல்லரசு நாடெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அப்போ தான் வந்து காஷ்மீரோட த்ரீ செவன்ட்டி வந்து அப்ரிகேஷன் பண்ணப்பட்டது. அப்போது அவர் எதுவும் வாய் திறக்கல. அப்படிங்கும்போது ஸோ Modi யோடைய செயல்பாடுகளுக்கு பிரச்சனை இருக்காது, பட் இந்தியர்களுக்கான பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது வந்து மனித உரிமை மீறல்கள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், இந்த விஷயத்துலலாம் வந்து பைடன் இருக்கும்போது இந்தியாவுக்கு எதிராக கிளர்ந்த குரல், கிளர்ந்து எழும்பிய குரல்கள் இனிமேல் Modi க்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அத்தகைய சம்பவங்கள் நடக்கும்போது கிளர்ந்து எழாது. நீ எங்கன்னா போ, எக்கடை கட்டுப்போ, உன் மா உன் நாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா ட்ரம்ப் ஒரு பாயிண்ட் சொல்கிறார், ரொம்ப அழகான பாயிண்ட், நீங்கள் அதை நுட்பமாக கவனிக்கணும். டெமோக்ரஸி, ஃப்ரெட்டர்னிட்டி, ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இவையெல்லாம் வந்து அமெரிக்கன் வேல்யூஸ்னு சொல்லுவார் ட்ரம்ப். அமெரிக்கா சொல்லும். ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்த மாதிரி உலகின் எந்த மூலையிலையாவது சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்பட்டால், மனித உரிமை பாதிக்கப்பட்டால் அமெரிக்கா தலையிட வேண்டும் என்று பல அமெரிக்கர்கள் அமைப்புகள் கருதுகின்றன. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, it is not our business, இது எங்கள் வேலை இல்லை, America should not export its வேல்யூஸ்ன்றார். Democracy, fraternity, brotherhood எல்லாம் அமெரிக்காவோட வேல்யூஸ்ன்னு சொல்கிறான், ஆனால் அதை எக்ஸ்போர்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றாரு ட்ரம்ப். அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னொரு நாட்டில் மனித உரிமை மீறல் அப்பட்டமாக நடக்குது, சிறுபான்மையின மீது சிறுபான்மையின மக்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடக்குதுன்னா நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது.
பக்கத்து வீடு பத்தி இருந்தால் நம்ம நம்ம வீட்டுக்குள்ள இருந்தோம்.
யானுங்கன்னா வந்து நான் அமைதியாக இருக்கேன், இந்த பாலிசி தான் ட்ரம்ப்புக்கு. ஆனால் இது எதில் வரும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத இடத்துல. வேற பொருளாதார ரீதியாக அதிக அதிக வரி விதிப்பு, இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இறக்குமதிகளை வந்து கட்டுப்பாடு விதிப்பது போன்ற விஷயங்களில் கண்டிப்பாக Modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் ட்ரம்ப் போவார். அது அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ன்ற பாலிசிக்கு வந்துட்டார். இன்னொரு முக்கியமான விஷயம் ஹெச் ஒன் பி விசா. ஆண்டுதோறும் பத்து லட்சம் பேருக்கு எவ்வளோ ஒரு எக்ஸ் அமௌண்ட், எவ்வளோன்னு எக்ஸாக்டாக ஃபிகர் தெரியல எனக்கு, வருஷத்துக்கு எப்படியும் வந்து சில லட்சம் பேராவது ஹெச் ஒன் பி விசாக்கு போகிறாங்க உள்ள. அதெல்லாம் இனிமேல் கடினமான கணிசமான அளவு கட்டுப்படுத்தப்படும். அப்புறம் வந்து சிட்டிசன்ஷிப், குடியுரிமை. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு பெண், காக்னிசன்ட்டில் வேலை செய்கிறா. அந்த பொண்ணோட புருஷன், கல்யாணம் பண்ணிக்கிற புருஷன், அவன் வந்து இன்னொரு பெரிய இதில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து அவன் வேலை விப்ரோவில் வேலை செய்கிறான். இவங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து அமெரிக்காவில் வந்து அவங்கவுங்க கம்பெனிலேருந்து அனுப்புகிறாங்க. ஆறு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு ஏதோ அனுப்புகிறாங்க வச்சுக்கோங்களேன். அங்கே போய் அவ க கர்ப்பம் அடைகிறாள், அங்கே குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ் சிட்டிசன். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகும். இப்போ ட்ரம்ப் என்ன ஃபஸ்ட்டு வந்தோன்னே சைன் பண்ண போகிறாருன்னா, அவங்களோட வெப்சைட்டில் இருக்குது, ரிப்பப்ளிகன் பார்ட்டியோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பும் வென்ஸும் வைஸ் பிரசிடென்ட் டிவான்ஸ் அவர் பேர், அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறது என்னென்னா, முதல் கையெழுத்து இந்த மாதிரியான சிட்டிசன்ஷிப் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவோம். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு நான் அமெரிக்கன்ஸ் அங்கே வேலைக்கு போய் ஜஸ்ட் ஒன் இயர் தான் ஆகுது ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கும்போது அந்த லேடிக்கு குழந்தை பிறக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ அது யூஎஸ் சிட்டிசன். ஆனால் இவங்க கொண்டு வர திருத்தம் என்னன்னா, நீ எவ்வளோ வருஷம் அங்கே வசிச்சிருந்தாலும் ரெண்டு பேரண்ட்டில் ஒருத்தர் அமெரிக்கன் சிட்டிசனாக இருக்கணும். இது பல லட்சம் அமெரிக்கர்கள் இந்தியர்களை பாதிக்கப்போகுது,
இல்லை, அதுலேயுமே வந்து இன்னைக்கு பேப்பரில் பார்த்தேன், இன்னைக்கு ஏதோ தமிழ் பேப்பரில் இருந்துச்சு, அமெரிக்கன்ஸை கல்யாணம் பண்ணுற நான் அமெரிக்கன்ஸுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்ததை பைடன் காலத்தில் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்ததை கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்தியாவில் வந்து ஒரு இந்தியன் சிட்டிசனை மேரேஜ் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பட் அமெரிக்காவில் அந்த கிளாஸையும் இப்போ எடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது ஸோ புதுசாக அங்கே வந்து சிட்டிசன்ஷிப் வாங்குறதுங்கிறது வந்து
ரொம்ப கடினமான விஷயமா மாறப்போகுது. சிட்டிசன்ஷிப் அமெரிக்காவில் இனிமேல் ரொம்ப கடினமாக மாறப்போகுது. சிட்டிசன்ஷிப்புக்கு முந்தின கிரீன் கார்டும் இன்னும் கடினமாக மாறப்போகுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, கிரீன் கார்டுக்கு இப்போ அப்ளை பண்ணால் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த இன்டர்வியூ பண்ணுவோம், நூறு வருஷம் காத்திருக்கணுமா?
நூறு வருஷம்
நூறு வருஷம். அன்றைக்கி அந்த தொலைக்காட்சி வாதங்களை பேசும்போது சொல்கிறாங்க நூறு வருஷம் காத்திருக்கணுன்றாங்க அமெரிக்காலேருந்து பேசினவங்க. சரி, அதுவாது சிட்டிசன்ஷிப்பு, க்ரீன் கார்டுக்கு பிறகு சிட்டிசன்ஷிப்பு. முதல்ல H one B visa, H one B visa, green card, citizenship மூணு இருக்குது. ஹெச் ஒன் பி விசாவே அவன் டைட் பண்ணுறான்,
லாட்ரி சிஸ்டம் கொண்டு வந்தாங்கன்னா கம்பெனிஸ் ஹையர் பண்ண மாட்டாங்க.
கம்பெனிஸ் ஹையர் பண்ண மாட்டான், லாட்ரி சிஸ்டத்தில் திறமை வராது உங்களுக்கு. ஸோ இது ஒரு பெரிய சிக்கல் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து சீப் லேபர் வேணும்னு போது இறங்கி வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சீரியஸாக வந்து ட்ரம்ப்பால் அதை, அதாவது அதிபராக இல்லாத போது ட்ரம்ப் பேசுகிற பேச்செல்லாம் வச்சுக்க முடியாது. அதிபர் ஆன பிறகு அவர் என்ன செய்கிறாருன்றதான் பேசணுன்றாங்க. ஆனால் அதுக்குன்னு மொத்தமாக அவர் செய்யாமலாம் போயிட மாட்டார். சி சிம்பிள் கொஸ்டின், மண்ணின் மைந்தர்களுக்காக அவர் பேசுகிறார். MAGA movement, make America great again movement, மண்ணின் மைந்தர்களுக்காக பேசுகிறார். சராசரி வெள்ளை வெள்ளை இனத்தவனுடைய வாய்ப்புகளை ஒரு நான் ஒயிட் பறித்துக் கொள்கிறான் என்பதுதான் அவருடைய பிரச்சாரம். அது எடுபட்டிருக்கிறது. இமிகிரன்ஸ் பெரிய பிரச்சனை. ஆகவே அந்த ஆடியன்ஸை அவருக்கு ஓட்டு போட்ட ஆடியன்ஸை திருப்திப்படுத்துறதுக்கு அவர் ஏதாவது செஞ்சாகணும். ஸோ குடியுரிமை, இந்தியாவுக்கான குடியுரிமை மட்டுமல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவுக்கான குடியுரிமை H one B visa affect ஆகும்போது மா வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் போகிறான், அவன் என்ன ஆவான்? அது என்ன பாதிப்பு இங்கே ஏற்படுத்தும்? அப்புறம் அங்கே வரக்கூடிய அந்த தேக்க நிலை என்பது உலகம் முழுவதும் பாதிக்கும். ஆனால் அமெரிக்காவில் அந்த அளவுக்கு ரொம்ப ரிஜிடாக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட்டை, I'm sorry, இந்த இமிகிரன்ஸ் இஷ்யூவில் கண்ட்ரோல் பண்ண முடியுமானா அதுக்கு பதில் கடினம். ஏன்னா சீப் லேபரில் தான் அவன் எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். வீட்டு வேலை செய்யறதுலேருந்து நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வரைக்கும் சீப் லேபர் தான் அவனுக்கு.
அது வந்து அவனுக்கு அடி வாங்குதுன்னு போது அமெரிக்கன் சிஸ்டம் அதை எப்படி அலோவ் பண்ணுன்ற கேள்வி வருது. சுருக்கமாக சொல்கிறதுன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவர் அதிபர் ஆகிறதுக்கு முன்னால் பேசின அந்த அதிதீவிர பேச்சு, அதிதீவிர தேசியவாதத்தை அதிபரான பிறகு பேசுவாரா, பேச முடியுமான்னா பேச முடியாது. அதுதான் ஒரு நமக்கு இருக்க ஒரு சில்வர் லைனிங். பட் அவர் எவ்வளோ டேமேஜை ஏற்படுத்துறாரு இந்த இடைப்பட்ட காலத்துலன்றது தான் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம்.
ஸோ ட்ரம்ப்புடைய வெற்றியில வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு என்னெல்லாம் லாபம் இருக்குதோ அதுலலாம் இந்தியாவுக்கும் லாபம், அமெரிக்காவுக்கு பாதிப்பு வருதுன்னா அது இந்தியர்களுக்கும் பிரச்சனை.
தவறு. அமெரிக்கர்களுக்கு லாபம் வர எல்லா விஷயத்திலும் இந்தியர்களுக்கு லாபம் இந்தியர்களுக்கு லாபம் வராது. அமெரிக்கர்களுக்கு அமெரிக்கர்களுக்கு லாபம் வர விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல இந்தியர்களுக்கு லாபம் வரும். ஆனால் அமெரிக்கர்களுக்கு பாதிப்பு வர விஷயங்கள்ல நூறு பர்சன்ட் இந்தியர்களுக்கு பாதிப்பு வரும். அமெரிக்கா வந்து வந்தேரிகள் நாடு தான்ப்பா. வெளியிலேருந்து வந்தவன் தான் அமெரிக்காவை வந்து வளப்படுத்தியிருக்கான்.
இவருமே ஜெர்மன்.
எல்லாருமே இப்போ செவ்விந்தியர்கள் இருந்தாங்க, கருப்பினத்தவர்கள் இருந்தாங்க, இந்தியர்கள் இருந்தாங்க, அடிமைகள் இருந்தாங்க. அவங்க தான் வந்து அமெரிக்காவையே வந்து வளம் கொழிக்கும் நாடாக மாற்றினாங்க. அதனால தான் அது லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். எந்த துறையில் புகழ் பெற்றவனாக இருந்தானாலும் அவன் வந்து அமெரிக்காவில் போனான்னா ஷைன் பண்ணிடலாம், இருகரம் கூப்பி அவங்க வரவேற்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் பல இந்தியர்கள் அப்படி தான் அங்கே போனாங்க. கமலா ஹாரிஸோட அம்மாலாம் அப்படி போனவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் இறுதியில் கமலா ஹாரிஸோட அம்மா சென்னையில் வந்து ஒரு புகழ்பெற்ற புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் அவர். அவங்க வந்து ஐம்பதுகளின் இறுதியில் அறுபதுகளின் துவக்கத்தில் அவங்க அப்பா டொனால்டு ஹாரிஸ், அவர் ஒரு மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர் ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில். இவங்க அமெரிக்காவுக்கு போகிறாங்க, புற்றுநோய் ஆராய்ச்சி நிபுணராக சென்னையில் இருந்துட்டு அங்கே டொனால்டு ஹாரிஸை சந்தித்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அறுபத்தி நாலில் ஒரு பொன் குழந்தை தான் kamala harris, அப்புறம் இன்னொரு பொன் குழந்தை மாயா அது பேர். எழுபத்தி ரெண்டில் அவங்க டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு அவங்க இறந்துடுறாங்க. ஆனால் அவங்க அப்பாரு வந்து இன்னமும் உயிரோடு இருக்கார். கமலா ஹாரிஸோட அப்பாரு டொனால்டு ஹாரிஸ் மேற்கிந்திய தீவுகளை சார்ந்தவர். அவர் வெஸ்ட் ஜமைக்கா. அவர் இன்னமும் எண்பத்தாறு வயது மனிதர், இன்னமும் உயிருடன் இருக்கிறார். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஐம்பதுகளின் இறுதியிலையும் அறுபதுகள் முழுக்கவும் John F Kennedy, Lyndon B Johnson போன்ற அமெரிக்க அதிபர்கள் இருக்கும்பொழுது உலகம் முழுவதிலிருந்தும் திறமைசாலிகள், அன்ஸ்கில்டு இல்லை, ஸ்கில்டாக திறமைசாலியாக படித்தவன், தங்கள் துறைகளில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கவங்களெல்லாம் இருகரம் கூப்பி வரவேற்றாங்க. அவங்க தான் இந்த அமெரிக்காவை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சராசரி வெள்ளை இனத்தினுடைய வா வாய்ப்புகளை வந்தேரிகள் என்று அவர்கள் சொல்லுகிறவர்கள் பறிக்கிறார்கள் என்ற காரணத்தால அங்கே வந்து அந்த பிராந்தியவாதம், போன வருஷம் தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம்ல மைக்ரன்ஸ் இஷ்யூ, அந்த மாதிரியான இமிகிரேஷன் இஷ்யூ வந்து அங்கே பெரிய அளவில் வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் ட்ரம்ப் ஆட்சி கட்டிலின் அருகில் கொண்டு வந்திருக்கு. ஆகவே H one B visa, green card, citizenship இது மூணுமே வந்து இனிமேல் கடுமையான கட்டுப்பாட்டுகளுக்குள் கொண்டு வரப்படும். பெரிய அளவில் மென்பொருள் நிபுணர்களை உலகுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இது பெரிய சிக்கலாகத்தான் உருவெடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ ஏற்கனவே பைடன் பீரியட்ல இந்தியாவுக்குள்ள நடந்ததா வந்து தலையிட்டாங்க, பட் ட்ரம்ப் அதெல்லாம் தலையிட மாட்டேன்றார். பட் பன்னூன் கேஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்ல அமெரிக்காவுக்குள்ள இந்தியன் அமைப்புகள் செயல்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்து இருக்கும்போது, அவங்களுடைய சாவரனிட்டிக்காக இருக்கும்போது அதை பைடன் கவர்மெண்ட் வந்து சீரியஸாக பார்த்துச்சு, சம்மன்ஸ்லாம் கொடுத்தாங்க. அங்கே இருக்க சீக்ஸ் எல்லாம் வந்து Modi போகிற அன்னைக்கு கூப்பிட்டுலாம் பார்த்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ட்ரம்ப் என்ன நிலைப்பாடு எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இது நல்ல கேள்வி.
Modi யும் காவி கனவான்களும் நினைப்பது போல பன்னூன் விஷயத்தில் இந்திய அரசை, இந்தியாவை நிச்சயமாக ட்ரம்ப் காப்பாற்ற மாட்டார் என்று நம்புவதற்குத்தான் காரணங்கள் அதிகமாக இருக்கின்றன. ஏன்னா அவன் அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொல்லிக்கொண்டு வரக்கூடியவன் அமெரிக்கா மண்ணில் போய் அவன் நாட்டில் இருக்கக்கூடிய அவன் குடிமகனை கொலை பண்ணுறதுக்கு நீங்கள் கூலிப்படையை ஏவி விட்டீங்கன்றது எஃபிஐயோட சார்ஜ் ஷீட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் வாய் வழியாக வந்த புகை சார்ஜ் ஷீட்.
கோச் சம்மன் இருக்கு.
கோர்ட்டில் சம்மன் இருக்குது, கோர்ட்டில் நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டான். இந்தியா ஒன்றும் அதை மறுக்கல. மாறா என்ன சொல்லுது, அந்த அதிகாரியை நாங்கள் எப்பயோ வேலையை விட்டு நீக்கிட்டோம் வந்து. அப்போ அவன் தான் பண்ணான்றது உறுதியாகுது. அவன் தன்னிச்சையா எப்படி பண்ணுவான்? குறைஞ்சபட்ச காமன் சென்ஸ் இருக்கு அவனுக்கு தெரியும். அவன் தானாக பண்ண வாய்ப்பே கிடையாது. ஆகவே இந்த விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பன்னூன் கேஸ் மாதிரியான விஷயங்கள்ல Modi கன கவர்மெண்ட்டும் காவி கனவான்களும் கனவு கண்டு கொண்டிருப்பது போல மோ ட்ரம்ப் ஒன்றும் இந்தியாவை காப்பாற்ற மாட்டார். ஒருவேளை அவர் அப்படி காப்பாற்றினால் அதற்கு மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்க வேண்டியிருக்கும். மிகப்பெரிய விலையை. நம்முடைய சந்தைகளை நாம் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் திறந்து விட வேண்டும். நிறையா அவங்களுக்கான டாரிஃப்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து அவங்க பொருள் மீது நம்ம போடுற டாரிஃப்ஸை குறைக்கணும். நம்ம பொருள் மீது அவன் எவ்வளோ டாரிஃப் போட்டாலும் அதை ஏற்றுக்கணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய விலையை மிகப்பெரிய விலையை பன்னூன் கேஸில் இந்தியாவை என்ன சொல்லப்போனால் அஜித் வலையை நோக்கி, அது அஜித் தோவலை நோக்கி வலை நெருங்குது. அதான் அதில் உண்மை. சம்மன்லாம் அனுப்புனாங்க. அதனால தான் அமெரிக்கா Modi அமெரிக்கா போகும்போது முதல் ட்ரிப்பில் அவர் போகல, எங்கள் பிடிச்சிக்குள்ளே உட்கார வச்சுட்டு போகிறானோ. அந்த நிலைமை இப்போ இருக்காது, கொஞ்சம் குறையும். ஆனால் அப்படியே பன்னூன் கேஸில் ட்ரம்ப் இந்தியாவை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட முடியாது. அப்படி காப்பாற்றினாலும் அதுக்கு Modi கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய விலை மிகப்பெரியதொரு விலையாக இருக்கும்.
ஒருவேளை இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் தோணுச்சு, சந்தையை திறந்து விட வேண்டியிருக்கும், சந்தையை நம்ம கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கும்போது Modi யுடைய வெற்றியில் மிகவும் பெரிய பங்கு வகித்தவர் ட்விட்டருடைய உரிமையாளர் Elon musk. இங்கே அவருடைய சந்தையை திறக்க விடாம Modi யுடைய இரண்டு நண்பர்களும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேட்டலைட் நெட்வொர்க்கில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது அவருக்கு இன்னொரு ஒரு கேட்வே ஓப்பன் பண்ண மாதிரியான கூட வாய்ப்பாக கூட அமையும்.
நேச்சுரல் இருக்குது. எலான் மஸ்க்கு ட்ரம்ப் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இந்தியா மாதிரியான மிகப்பெரிய சந்தையை நீங்கள் திறந்துவிட வேண்டும் என்ற அழுத்தத்தை Modi தரப்பிலிருந்து, Modi ட்ரம்ப் தரப்பிலிருந்து இந்தியாவுக்கு கொடுக்கப்படும், நிச்சயம் கொடுக்கப்படும். ட்ரம்ப் மாதிரி ஒரு மிகப்பெரிய உலக நம்பர் ஒன் தொழிலதிபரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, Elon musk மாதிரியான ஒரு பெரிய தொழிலதிபரை பக்கத்தில் வச்சுட்டு ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆயிருக்காருன்னா அதோட அர்த்தம் வந்து பாரதூரமானது, அதனுடைய விளைவுகள் பாரதூரமானவை. ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி satellite link, neuro link and satellite லிங்க்ல வந்து ஏர்டெல் அண்ட் ஜியோக்கும் குறிப்பாக சேட்டலைட் லிங்க்ல பெரிய போட்டி நிலவுது. கொண்டு வந்து மஸ்கை உள்ளே விட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அடி விழும். அது அப்படி தான் போய் முடியாது. உள்ளூர் முதலாளித்துவமும் உலக பொருளாதார முதலாளித்துவமும் முட்டி தான் மோதும். அது அந்த இடத்துல ட்ர Modi எந்த அளவுக்கு காப்பாற்றுவார்? Modi க்கு ஒரு அதானினா ட்ரம்ப்புக்கு ஒரு மஸ்க்குன்னு உருவாயிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கும் நல்லது கிடையாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் வந்து ட்ரம்ப் சாரி எஸ் ட்ரம்ப் அவருடைய நண்பரான எலான் மஸ்கோட வர்த்தகம் உலகம் முழுவதும் வியாபிக்க பெரிய அளவில் உதவி பண்ணுவார். அது இந்தியா மாதிரி நாட்டில் பெரிய சந்தை இருக்கக்கூடிய நாட்டில் Modi அரசிடம் வந்து அவங்க வந்து கைகளை முறுக்கியாவது ஒப்புக்கொள்ள வைப்பார்கள் மஸ்குக்கான சர்வதேச சந்தையை, இந்திய சந்தையை திறந்துவிடும் விஷயத்தில். ஸோ எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு சேலஞ்சிங். சர்வதேச அளவிலும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ட்ரம்ப்போட வருகை என்பது மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தி இருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், Bjp நண்பர்களும் காவி கணவான்களும் கொண்டாடுவது போல ட்ரம்ப் வெற்றியில் இந்தியாவுக்கு எதுவுமே இல்லை. வரும் நாட்களில் இதை Modi யும் அவருடைய தொண்டரடி பொடியாளர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று தான் நான் நம்புகிறேன்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களுடைய இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.